எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் விஜய், காவேரி, கங்கா அண்ட் சாரதா 4 பேர் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் கல்யாணமான சமயத்தில் ஏதாச்சும் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா? உங்களுக்கு மேரேஜ் ஆன டைமில் ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் சைன் பண்ணீங்களா? ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் போய் சைன் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ தம்பி, அப்படியெல்லாம் எதுவுமே நான் பண்ண ஞாபகம் இல்லை. கல்யாணமான டைமில் என்ன நடந்துச்சுது அப்படிங்கிறது எனக்கெல்லாம் நினைவு இருக்க தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை கோவிலே ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட்ல சைன் வாங்கினீங்களா நல்லா யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இல்லைங்க மாப்பிள்ள, அப்படி நான் எதுலையுமே கையெழுத்து போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால காவேரி, கங்கா 2 பேருமே பயங்கரமா கோவப்படுறாங்க. என்னம்மா நீ இப்படியெல்லாம் ஏமாந்து போயிருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்னடி தெரியும், 30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நானுமே செஞ்சேன். இப்படியெல்லாம் என்னை ஏமாத்துவாரு அப்படிங்கிறது எனக்கு எப்படிடி தெரியும்? என் கழுத்துல தாலி கட்டுறப்ப இப்படி எங்கேயுமே வந்து கையெழுத்து போடலையே, ஆனா இந்த முத்து மலரை தாலி கட்டி ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணியிருக்காரு பாருடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி விடுங்கத்தை, ஏதாச்சும் கல்யாண டைம்ல எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமா தம்பி, நம்ம போட்டோ எடுத்தது இருந்தது, ஆனா அந்த பசுபதி வீட்டை விட்டு நம்மளை வெளியில அனுப்புறப்ப அந்த போட்டோவும் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப என்னதான் பண்றது தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப விஜயுமே ஆறுதல் சொல்றாங்க. சரி விடுங்கத்தை, ஏதாச்சும் ஒரு வழி பிறக்கதான் செய்யும், நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப கங்கா, காவேரி 2 பேர்கிட்டயும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா கங்கா விட்டு கொடுக்கறதா இல்ல, அது எப்படி நான் என்னோட பங்கெல்லாம் நான் விட்டு கொடுப்பேன், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. ஏற்கனவே என்னோட கல்யாணத்துக்காக வச்ச நகையெல்லாம் போட்டு தான் அந்த இடத்தையுமே மீட்டிருந்தாங்க. இப்போ என்னோட பங்கையும் நான் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கங்கா ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாங்க. அடுத்து என்னதான் பண்ண போறது அப்படின்னு சொல்லி தெரியாம தான் விஜய் திணறி போய் இருக்கிறாங்க. ஸோ விஜய் ஸ்ட்ராங்கா இந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.